Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சுக்கு முன் ஏற்பட்ட பதற்ற நிலை, பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. கொழும்பில் திடீரென தீப்பற்றி எரிந்த வெதுப்பகம். மீண்டும் கடவுச்சீட்டுக்கு தட்டுப்பாடா? ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றிய மாணவர்களுக்கு இலவச புள்ளி. வவுனியாவில் குடும்பஸ்தர் வெட்டி படுகொலை, சந்தேக நபர் கைது. உயர்தர பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்பு. லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவிக்கு விளக்கமறியல் நீடிப்பு. மின்சார கட்டணம் குறித்து அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று கல்வி அமைச்சுக்கு முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நான்கு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்து வருவதால் தம்மை ஆசிரியர்களாக நியமிக்குமாறு கோரியே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்று இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த சங்க உறுப்பினர்களை கலைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்த நிலையில் அங்கு பதற்ற நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவர் கைது செய்யப்பட்டதாகவும் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் படுகாயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கொகிவளை பிரதேசத்தில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானம் ஒன்றிற்கு அருகிலுள்ள வெதுப்பகம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்து இன்று திங்கட்கிழமை காலை ஏற்பட்டுள்ளதாகவும் கொகிவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தெகிவளை தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இந்த தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தீ விபத்தின் போது எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொகிவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு பத்து லட்சம் சாதாரண கடவுச்சீட்டுகளை மீள்கொள்வனவு செய்வதற்கான விலை மனு கோரல்களை விடுக்க குடிவரவு திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கான விலை மனு கோரலுக்கமைய ஏழு புள்ளி ஐந்து லட்சம் சாதாரண கடவுச்சீட்டுகள் பெறப்பட்டுள்ளன. இந்நிலையில் இலத்திரனியல் கடவுச்சீட்டு கிடைக்கும் வரை சாதாரண கடவுச்சீட்டுகளின் அளவு போதுமானதாக இருக்காது என கருதி இந்த கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு விலை மனு கோரப்படவுள்ளது. எனினும் இந்த விலை மனு கோரலுக்கான அமைச்சரவை அங்கீகாரம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் கசிந்ததாக கூறப்படும் பகுதியொன்றிலுள்ள மூன்று வினாக்களுக்கு அனைத்து மாணவர்களுக்கும் இலவச புள்ளிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக உயர் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இன்று சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளார். இந்த பரீட்சையை மீண்டும் நடாத்துவது பொருத்தமற்றது என அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படலாம் எனவும் சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று மீள அழைக்கப்பட்ட போதே இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனுக்களை முழு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மனு மீதான விசாரணையை டிசம்பர் பதினோராம் தேதி நடாத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. வவுனியாவில் இளமருதங்குளம் பகுதியில் நேற்று மாலை வாளால் வெட்டி ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இளமருதங்குளம் பகுதியில் பழைய பகை காரணமாக ஐந்து பேர் கொண்ட குழு வவுனியாவிலிருந்து இளமருதங்குளம் பகுதிக்கு சென்று அங்கு வசிக்கும் நாற்பத்தி ஆறு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை வாளால் வெட்டி கொலை செய்திருந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூமாங்குளத்தைச் சேர்ந்த வாகன உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த வாள்வெட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது நாவன்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய செல்வ நுரோஜன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பரீட்சையின் போது வேட்பாளர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்தால் பரீட்சைக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் குறித்த பரீட்சை முடியும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பரீட்சை சில நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டதன் குறித்த பரீட்சைகளை இந்த வாரம் மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சி தலைவர்கள் கூட்டம் நாளைய தினம் நடைபெறவுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான வேட்பு மனுக்களை மீளப்பெறுவது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி சசி பிரபா ரத்வத்த ஆகியோரின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை அவர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நுகேகொட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு பாகங்கள் இணைக்கப்பட்ட எல்இஎக்ஸ்யூஎஸ் எச்யூவி காரை பயன்படுத்திய குற்றச்சாட்டில் லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தனர். முன்னதாக குறித்த சொகுசு கார் மிரிகான எம்புல்தனிய பிரதேசத்தில் உள்ள மூன்று மாடி வீடொன்றில் இலக்க தகடு இல்லாத நிலையில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி மீண்டும் நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் முன்னிலையாக உள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் மின்சார கட்டணத்தை முப்பது வீதத்துக்கு மேலான வீதத்தில் குறைக்கும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க மின்சார உற்பத்தியை மேம்படுத்த ஐந்தாண்டு திட்டம் ஒன்று முன்மொழியப்பட்டுள்ளது. எனவே ஜனாதிபதியின் வாக்குறுதியின்படி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிச்சயமாக அடுத்த மூன்று ஆண்டுகளில் முப்பது வீதத்துக்கும் அதிகமாக மின்சார கட்டணத்தை குறைக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று கொழும்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கணிசமாக குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.